நெஞ்சிக்குள்ளே இன்னாரன்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே அறிஞ்சாலும் உருவம் அழியாது உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது பொண்ணு மணி ஏக்கப்பட்டு பட்டு நான் இழித்தேனே அஹாஹாஹா அஹாஹா ஏட்டு கல்வி கெட்டு நான் சளித்தேனே ஓ ஹோ ஹோ ஓய் தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் தாளம் மாறாதையா உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் மணி என் நெஞ்சிக்குள்ளே நார்ந்து சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா காஞ்சிபட்டு ஒன்று நான் கொடுப்பேனே ஓ ஹோ ஓ ஓ ஓ ஓ நான் சுமப்பேனே மாமன் உன்னை கண்டு ஏங்கும் மல்லி சண்டு தோளில் என்னை அள்ளி கொண்டு தூங்க அன்பே என்று என் கண்ணில் தானம்மா உாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி என்ன சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா